Hello.
Hi hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நாங்கள் சூப்பராக இருக்கிறோம். இன்றைக்கி எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நாங்கள் வந்து சாப்பிட்டாச்சு. நாங்கள் மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி நாலுக்கு மேலே ஆகுது. நாங்கள் இப்போ தான் சாப்பிட்டோம். எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கள் வீட்டில் வெஜ்ஜி ஸ்பெஷல் தாங்க. நீங்கள் ஸ்பெஷல்னு நினச்சி நிறையான்னு சொல்லாதீங்க, நிறையான்னு நினச்சிக்காதீங்க. சிம்பிளான சாப்பாடு தான். ஆனால் பார்த்தீங்கன்னா சூப்பரான லஞ்சு. ஆக்சுவலாக இன்றைக்கி சாதம் வேறு கம்மியாக வடிச்சிட்டேன், பத்தவே இல்லை, அந்த மாரி ஆயிடுச்சு. நான் எப்போதுமே சாதம் திட்டமாக தாங்க வடிப்பேன். ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கு வடித்து மீந்து போயிடுது. அது கீழே கொட்டும் போது பழையதையும் யாரும் சாப்பிட மாட்றாங்க. என்னால் ஒண்டியாகவும் அவ்வளோ சாப்பிடவும் முடிய மாட்டுது. ஒரு ஒரு நாளைக்கு அந்த அரிசி இல்லைன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா அந்த சாதத்தை கீழே கொட்டும் போது யோசிக்க முடிய மாட்டுது. அது இல்லாத போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு ஒரு நாளைக்கு நிறையா இருந்துருச்சுனாங்க லெமனு இல்லை புளி சாதம் மட்டும் கிண்டி நைட்டே வச்சிருவேன். காலையில் பசங்களுக்கு தாளித்து கொடுத்துருவேன். நான் வீணாக்கலாம் மாட்டேன் அவ்வளோக்கு. மோஸ்ட்லி என்னைக்காவது ஒரு நாளைக்கு தாங்க இந்த மாரி அது அது இருக்கும் போது அதாவது ஒரு விஷயம், அதாவது எப்படின்னா ஒன்று இருக்கும்போது அதனுடைய அருமை தெரியாதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாரி தாங்க. அது இருக்கும்போது அந்த ட்ரம்மு நிறையா அரிசி இருக்கும், அப்போ தெரியாது. ஒரு நாளைக்கு அந்த அரிசி இல்லைன்னா ஐயோ அரிசி இல்லையே அப்படின்றது மாரியே தோணும். நான் வேற எதை சொல்ல வந்தேன்னா அதை விட்டுட்டேன். எங்கள் வீட்டில் நீங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சாதம், மாங்காய், கத்திரிக்காய், பீன்ஸ், கேரட் எல்லா காயும் கலப்பு சாம்பார். செம்மையாக இருந்ததுங்க சாம்பார். நான் சாம்பாரே ஊற்றி சாப்பிடல. அதை விட என்னன்னு பார்த்தீங்கன்னா கீரை, அரைக்கீரை விற்றுதுங்க. நான் இன்னைக்கு கடைக்கு ரோட்டுக்கு போயிட்டு வந்தேன்னா போகும்போதே ஒரு பாட்டிமா விற்றுட்டு இருந்தாங்க. கம்மியாக தான் வச்சுருந்தாங்க, ஒரு அஞ்சாறு கட்டு தான் இருந்தது. அவங்க எப்போலேருந்து விற்றாங்கன்னு தெரியல. நான் போகும்போது அவ்வளோதான் இருந்துச்சு. ரெண்டு கட்டு முப்பது ரூபான்னு சொன்னாங்க. இப்போல்லாம் எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் கீரை அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினாங்க ஒரு கட்டு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கீரை வந்து விலை ஏறிடுச்சு. ஏன்னா கீரையோட தேவை மக்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் வந்து கீரை விலை ஏறிடுச்சாட்டுக்கு. ஒரு அதாவது ஒரு விஷயத்த எப்படி சொல்கிறது, அது இருக்கும்போது அதனுடைய அருமை தெரியாதுன்னுவாங்க, இல்லாத போது தான் அதனுடைய அருமை தெரியுதுன்னுவாங்க. இப்போ வந்து பனி நேரன்றதுனால ஃபுல்லாக புளிச்ச கீரை தாங்க, அரைக்கீரை எங்கேயுமே கிடைக்க மாட்டுது. நானும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வடலூரில் அந்த முப்பூட்டில் நாலு மணிக்கு பார்த்தீங்கன்னா நாலு வண்டி லைனாக நிற்கும். ஃபுல்லாக கீரை தான் விற்பாங்க. எட்டு மணிக்கு போய் பார்த்தோன்னா அந்த இடத்துல ஒரு கீரை கூட இருக்காது. கீரை இருக்க தடத்தை கூட இருக்காதுங்க. அந்த குப்பை கூட கிடக்காது. அதை கூட கூட்டி விற்றுட்டு போகிறாங்களா என்னன்னு எனக்கு சரியா தெரியல. அந்த மாரி மக்களுக்கு கீரையோட கீரையோட அருமை ரொம்ப அவசியமாக இருக்குது. ஏன்னா இப்போ எல்லாருமே முக்கால்வாசி இந்த நான்வெஜ்ஜு சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்கவுங்க உடம்புக்கு ஒத்துக்கலையா மேக்சிமம். அதுவும் வடலூர் பஸ்ஸு இந்த இடம் இறங்குற இடம் போகிற இடமா எல்லாரும் வாங்கிட்டு போகிறாங்க. அதேமாரி தான் நீ நானும் கீரை வாங்கிட்டு வந்தேன். காலைல போகும்போதே வாங்கிட்டு போயிட்டேன். நல்ல வேளை வரும்போது சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். சரி யோசித்தேன், சரி கையோடு போயிடுவோம் வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டேன். அரைக்கீரை தாங்க கடைஞ்சேன். அரைக்கீரை கடைஞ்சி அப்பளம் பொரிச்சு வாழை வாழைக்காய் பொரியல் பண்ணால் சூப்பராக இருந்துச்சுங்க. கீரை செம்மையாக இருந்து பச்சை பசேர்னு. நான் போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கீரை கூட இல்லை. அந்த பாட்டிமா பாட்டிமாவே காணும். பிரண்டெல்லாம் வச்சு விற்றாங்க. பிரண்டை வாங்கிக்கிறியாமான்னு கேட்டாங்க. எனக்கு வேணாம் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கீரை மட்டும் வாங்கிட்டு வந்து செஞ்சால் நல்லா இருந்துங்க. கீரை அப்படியே பச்சை பசேர்னு சூப்பராக இருந்துச்சு. என்ன செஞ்சிட்டேன்னா, நான் கேள்விப்படுறவங்க எல்லாரும் இப்போல்லாம் யார் கையால் கடையிறா, மிக்சியில் போடுறா மிக்சியில் போடுறான்னாங்க பாருங்க. சரி, நான் எப்போதுமே கையால் தான் கடைவேன். இன்னைக்கு சரி நம்மளும் மிக்சியில் போடுமே, இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சா, பூலாம் வர வந்துருச்சா, சரி கடைஞ்சிட்டு கை பாதி கடைஞ்சிட்டேங்க. பாதி கடைஞ்சிட்டு சரி இன்னும் கடைய முடியலையா, ஷோல்டர் இருந்த இடம் பூ கட்டுறதுனால இங்கே வலிக்குது. அதனால வந்து கொஞ்சம் கையால் மிக்சியில் போடுவோமேன்னு போட்டுட்டேன். அது திரும்பி இப்படி திருவுறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நைஸ் ஆயிடுச்சு. அதே இவர் கேட்டார், என்ன மிக்சியில போட்டியா, கீரை என்ன இப்படி இருக்கு, பேஸ்ட் ஆட்டம் நம்ம ஃபேஸை கரைச்சி வச்சா எப்படி இருக்கும் அந்த மாரி இருந்துச்சுன்னாரு. ஆனால் ஆனால் மற்றபடி கீரை சூப்பராக இருந்ததுங்க. இதே கையால் கடைஞ்சிருந்தோன்னா செமையாக இருந்திருக்கும். ஆனால் கீரை நல்லா பச்சை பசேன்னு சூப்பராக இருந்தது. எங்கள் வீட்டில் இதாங்க லஞ்ச். ஆனால் எல்லாருமே நல்லா சாப்பிட்டோம் கீரை. நான் அதே மேக்ஸிமம் இன்னைக்கு கீரை வச்ச சாம்பார் அப்படியே இருக்குது, கீரையை தான் எல்லாரும் ஊற்றி சாப்பிட்டோம். இன்னைக்கு வந்து மார்கழி பூசங்க, செம்மையான நாள் இன்னைக்கு. ரோடே பார்த்தீங்கன்னா இப்பயே ஃபுல்லாக டிராஃபிக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இந்த மார்கழி பூசன்றது அவ்வளோ நல்லது. காலையில் அந்த பக்கம் போனாங்க, அவ்வளோ வேணாம், அவ்வளோ பஸ் இப்பயே நிற்கிது. ஏன்னா வெளியூர் கோயம்புத்தூர், திருச்சி அந்த சைடு உள்ளவங்களாம் இப்பயே வந்துட்டாங்களாட்டுக்கு. நான் உள்ளார சரி போய் பார்ப்போம்னு நினச்சேன். நான் தனியாக போனேன்னா கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதனால சரி தனியாக எங்கேருந்து போகிறது அப்படின்னு அதனால் நான் உள்ளார போய் பார்க்கல. இப்பயே வந்து நல்லா ரோடு நல்லா டிராஃபிக்காக வந்துருச்சுங்க. அதனால் பசங்களை நான் கூப்பிட போனேன்னா அதனால் பார்த்தேன். இந்த பூசம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாதம் மாதம் பூசம் வருங்க. ஆனால் மாதம் மாதம் பூசம் வர்றதை விட இந்த மார்கழி பூசம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லது. நார்மலாகவே நல்ல பூசத்துக்கு நல்ல கூட்டம் இருக்கும். அதுவும் மார்கழி பூசம்னா சொல்லவா வேணும், சரி கூட்டம் இருக்குங்க, நின்னே பார்க்க முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். இன்னைக்கு நாங்களும் போனோம். பூ கட்டிகிட்டு இருக்கேன். நான் பூலாம் கட்டி முடிச்சு பசங்க டியூஷன் போயிடுவாங்க. ஒரு எட் ஏன்னா ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரைக்கும் காமிப்பாங்க. நான் எட்டு மணிக்கு போனேன்னா எனக்கு கரெக்டாக இருக்கும். நான் இங்கே தானேன்றதுனால ஒரு பத்து நிமிஷம் ஆனால் நீங்கள் நல்லா டிராஃபிக்காக இருக்கும், கொஞ்சம் சீக்கிரமாக தான் போகணும். எங்கள் வீட்டிலேருந்து எல்லாருமே வராங்க. எல்லாரையும் அப்படியே போக சொல்லிட்டேன். ஏன்னா நான் எட்டு மணிக்கு போகிறதுனால அவங்களாம் இட்டுட்டு போனால் கொஞ்சம் லேட் ஆகிடும். அவங்களாம் போனால் முன்னாடியே இருப்பாங்க. அதனால் நீங்கள் நீங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நல்லா ஒரு அதாங்க இது வந்து எப்படி சொல்கிறதுனா, இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க. இது நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் யூஸ் பண்ணுறது வந்து ஆனால் உங்கள்கிட்ட என்னால் காமிக்க முடியல. இப்போ நான் பூ கட்டிகிட்டு இருக்கேன். இவன் திடீர்னு சரி சொல்லு, அது வந்து காமிக்கணும்னு தான் அவசியம் இல்லை, நீ வாயாலே சொன்னால் போதும் அப்படின்ட்டாரு. அதாவது வந்து வீடு வந்து நல்லா வாசனையாக இருக்கிறதுக்குங்க. நம்ம வீடு எந்த அளவுக்கு வந்து நறு வாசனைன்றதை விட ஒரு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா ஒரு ஒரு ஸ்மெல்லு வருது தெரியுமா? அந்த ஸ்மெல்லு தாங்க நம்ம வீட்டுக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஒரு நல்ல ஸ்மெல் அடித்தாதான் நம்ம வீட்டில் லக்ஷ்மி எப்போதுமே இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுமாரி இந்த மழை நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரே சிக்கு வாடை அடித்த மாதிரி துணியிலேருந்து சரி வீடுலேருந்து ந நச நசன்னு மழை ஸ்மெல், அந்த வீடு ஈரமாக இருக்கா, அதனால் இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதாங்க. அதாவது நாட்டு மருந்து கடையில் நான் வந்து இவருக்கு எண்ணெய் வாங்குறதுக்கோசரம் நாட்டு மருந்து கடைக்கு போனால் அப்போ அங்கே வந்து இருந்துச்சு. அதை வந்து நான் இது என்னதுன்னு கேட்கும்போது அவங்க உள்ளவங்க சொன்னாங்க, ஒரு வயசானவர் தாங்க அவர். அம்மா இது வந்து டசாங்கம், இது வந்து டசாங்கன்றதை விட டசாங்கம் தான் நல்லா சாம்பிராணி மாரியேங்க. சாம்பிராணினா நம்மளுக்கு சாம்பிராணி வந்து கெட்டியாக வரும். இது வந்து நல்லா மாவாட்டம் பொல பொலன்னு தூளாகவே இருந்துச்சு, மாவாட்டமே இருந்துச்சு. இது எப்படி நான் யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டேன். அவர் என்ன சொன்னால், அதில் முக்கோண சாம்பிராணி முக்கோண ஷேப்பில் இருந்தது. அதேமாரி வந்து ஒரு சின்ன ஒரு இது இருந்துச்சு. இதில் வச்சு நீங்கள் வந்து இதை நல்லா அழுத்தி இது முக்கோண ஷேப்புக்கு கொண்டு வந்து இது மேலே கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் வச்சு ஏற்றி விடுங்க. ஏற்றி விட்டு அந்த பச்சை கற்பூரம் இருக்கிற வரைக்கும் தான் அது எரியும். அப்புறம் அந்த சூட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த மாவு நல்லா அப்படியே வீடு ஃபுல்லாக நல்லா செம்ம வாசனைங்க, செம்ம வாசனையாக இருக்குமா அப்படின்னாரு. அதேமாரியே வந்து நானும் செஞ்சு பார்த்தேன். ஆனால் நான் வந்து அந்த முக்கோண ஷேப்பில் வரலைங்க. அதோட ஒரு டீஸ்பூன் எடுத்து, அதாவது டீஸ்பூன்னா நம்ம சாப்பிட்ற ஸ்பூன் கிடையாது, இப்போ இந்த பிளாஸ்டிக் டப்பாலாம் குழிக்கரண்டி ஆட்டம் வரும் தெரியுமா, அதை எடுத்து அந்த மாவை அள்ளி அதை வந்து நல்லா பிளெயினாக தட்டி கொஞ்சம் அழுத்தி விட்டு ஒரு சின்ன அகலுங்க, ஏன்னா நம்ம வேற எதுலேயும் வைக்க முடியாது, பாத்திரத்துலேயும் வைக்க முடியாது, ஒரு ஸ்பூன் தாங்க அது. ஒரு சின்ன அகலில் வச்சு அது மேலே குட்டியாக, ரொம்ப பெருசாலாம் வைக்க, குட்டியாக ஒரு பச்சை கற்பூரம் வச்சு ஏற்றி விட்டு ஏற்றி விட்டிங்கனாவே போதும். அந்த சூட்லேயே வந்து அது அப்படியே நல்லா மாவு, நம்ம சாம்பிராணி எப்படி நெருப்பு இருக்க இருக்க எரிஞ்சிட்டு வருது, அதேமாரி இது வந்து அந்த சூட்லேயே நல்லா எரிஞ்சிட்டு வந்துடும். அதை கதவுலாம் கொஞ்சம் சாத்திட்டு நம்ம அந்த மாரி ஏற்றி வச்சோன்னா வீடு செம்ம வாசனையாக இருக்குங்க. இதை நான் கண் நான் யூஸ் பண்ணேன் நான். ஆனால் அதில் அவர் என்ன சொன்னார், இதில் கூட வந்து கொஞ்சோண்டு ஜவ்வாது கலந்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்குமா அப்படின்னாங்க. நாங்கள் ஜவ்வாது வாங்கிட்டு வரல, இது மட்டும்தான் நான் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணேன். ஆனால் செம்ம வாசனையாக இருந்துச்சுங்க. நான் யூஸ் பண்ண, அதாவது வந்து நான் அதை யூஸ் பண்ணும்போது நான் கண்டிப்பாக அது வீடியோ எடுத்து நான் போடுறேன். இவர் இப்போ நீ சரி நேற்று தான் நான் போனேன், நான் அங்கே வித்துச்சா சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன் நான். சரி அதை சொல்லு நீனு அப்படின்னாரு. அதனால சரி அதை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். நான் இது கூட ஜவ்வாதும் கலந்தா, அவர் சொன்னார் இது கூட ஜவ்வாது கலந்தா, ஏன்னா ஜவ்வாது மேக்சிமம் சென்ட்டுக்கே எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
நல்லா வாசனையாக இருக்கும். அது கூட ஜவ்வாது வந்து சென்ட்டு கிடையாதுங்க. ஜவ்வாது ஜவ்வாது தனியாக பவுடராட்டம் விற்கிது. அது ஒரு டீஸ்பூன் அதை கூட சேர்த்து இதுக்கு இதில் நல்லா கலந்துட்டு யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும். அவங்க கடையில் இதை தான் யூஸ் பண்ணுறாங்களாம். அது கூட இது கலந்துட்டு யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. ஆனால் நான் ஜவ்வாது வாங்கிட்டு வரல, வெறும் இதை மட்டும்தான் வாங்கிட்டு வந்தேன். வீடு செம்ம வாசனையாக இருக்குங்க. நம்ம எந்த அளவுக்கு வீட்டை வந்து நம்ம சுத்தமாகவோ வாசனையாகவோ வச்சுக்கிறோமோ அந்த அளவு நம்மளுக்கும் நல்லது, நம்ம வீட்டுக்கும் ரொம்ப நல்லது. இது இதுமாரி யூஸ் பண்ணி பாருங்கள். இது கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான டிப்பு தான் இது. நான் யூஸ் பண்ணுறேன், எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது, வாசனையாகவும் இருக்குது, வீடு ரொம்ப மணமாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.